ஹலோ வணக்கம் and welcome to Chinnu's Kutty Stories சேனல்ங்க. இன்றைய தினம் டிசம்பர் இருபத்தி நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இன்று ஞாயிறு. சரி, இன்றைக்கு வந்திருக்கின்ற தினத்தந்தி தேவதையில் வந்திருக்கின்ற இரண்டாவது பரிசு போட்டி கொஞ்சம் யோசிங்க. இதற்கான விடைகளை பார்த்துடலாமா? சரி, இதில் என்ன செய்யணும்னா வந்து பார்த்திங்கன்னா வந்து ஐந்து வார்த்தைகள் கொடுத்துருக்குறாங்க. எல்லா வார்த்தையிலையும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் விடுபட்டிருக்கின்றன. ரெண்டும் வந்து ஒரே எழுத்து இந்த ரெண்டு இடங்களில் வந்து நிரப்பியாச்சுன்னா அந்த வார்த்தை கிடைக்கும். இதே அஞ்சு வார்த்தைக்கு கண்டுபிடிச்சாச்சுன்னா வந்து இதே மாதிரி வந்து நமக்கு பரிசும் கிடைக்கும். சரி, இந்த போட்டிக்குள்ளே போயிடலாமா? சரி வாங்க, முதல் கேள்வியை பார்த்துடலாம். ஒன்று டேஸ் வியரங்கு இம் வியரங்கம். வியரங்கம் அப்படிங்கிற போதே ரங்கம் அப்படின்னு தோணுது. வியரங்கம், கவியரங்கம் போடலாமா? கவியரங்கம் சரியாக இருக்கும். வானங் இல் அப்படின்ட்டுருக்கு. என்னது வானங்கள்? வானங்கள் அப்படின்றது வந்து வாகனங்கள் அப்படின்னு போடலாம். வாகனங்கள். அப்போ நாடங்கள் அப்படின்ட்டுருக்கு. இது நாடகங்கள் போடலாம். நாடகங்கள். இன்றைக்கி என்ன ஒரே காக்கா வரிசையாக இருக்குது. கா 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 மூணு இதுலேயும் கா தான் வந்திருக்கு பாருங்கள். கவியரங்கம், வாகனங்கள், நாடகங்கள். இது காக்கா வாரம். சரி, பின் இற்றுவர்கள். இது அப்பா பின்பற்றுபவர்கள், பின்பற்றுபவர்கள். அப்பா பா வந்துருச்சப்பா. சரி, அப்புறம் வந்து இது என்னது? இந்தர் அப்படின்னு போட்டிருக்காங்க. அது என்னப்பா? லாந்தர் விளக்கு. இந்த இர், இந்த இர் இருக்குது. வந்தவர் போடலாமா? வந்தவர் சரியாக இருக்கும். அவ்வளோதான், சுலபம். ஒரு நிமிஷம் தான் ஆச்சு, கண்டுபிடிச்சாச்சு. கவியரங்கம், வாகனங்கள், நாடகங்கள், பின்பற்றுபவர்கள், வந்தவர். முடிஞ்சு போச்சு. சரி, நம்ம என்ன செய்யணும்னா எழுதி முடிச்சுட்டு இதை வந்து அனுப்பியே வைக்கணும். இந்த விடைகள் அப்போ தான் பரிசு கிடைக்கும். இதை என்ன செய்யணும்னா ஏழு நாட்களுக்குள்ளே அனுப்பிடணுமாப்பா. நீங்கள் நீங்கள் அனுப்பும் மின்னஞ்சல், வாட்ஸ்அப் மற்றும் கடிதங்களில் உங்களோட பேர், முகவரி, தொலைபேசி எண் மற்றும் மின்னஞ்சல் முகவரியோடு போட்டிக்கான எண், போட்டிக்கான எண் வந்து இரண்டு, அது இன்றைய தேதி ரெண்டுத்தையும் வந்து மறக்காமல் குறிப்பிட்டு அனுப்ப வேண்டும். தொலைபேசி மற்றும் மொபைல் எண்களில் அழைப்பதை தவிர்க்கவும். வெற்றி பெற்றவர்கள் வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுப்பதில் தேவதை ஆசிரியர் குழு எடுக்கும் முடிவே இறுதியானது. வெற்றியாளர்களை தேவதை ஆசிரியர் குழு தொடர்பு கொள்ளும். இது தொடர்பாக கடித பரிமாற்றங்கள் எதுவும் செய்யப்பட மாட்டாது. தங்கள் கருத்துக்கள் மற்றும் படைப்புகள் அனுப்ப வேண்டிய முகவரி தேவதைக்கு எழுதுங்கள். தினத்தந்தி, எண்பத்தி ஆறு ஈவிகே சம்பத் சாலை, வேப்பேரி, சென்னை ஆறு லட்சத்தி ஏழு. ஸோ இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் அனுப்பி விடலாம். அப்படி இல்லை நான் என்னால் எழுதிலாம் அனுப்ப முடியாதுப்பா, போஸ்ட் ஆஃபீஸ்லாம் போக முடியாது அப்படின்னு சொன்னீங்கன்னா சரி, இருக்கிற இடத்துலேருந்தே ஒரு இமெயிலில் அனுப்பிடலாம். நீங்கள் மின்னஞ்சல் முகவரி வந்து பார்த்தீங்கன்னா Devathai at D T dot co dot I N. அதுவும் முடியாதுப்பா, என்னால் வந்து இமெயிலெலாம் அனுப்ப முடியாது, எனக்கு அந்த இமெயில் அட்ரஸ்லாம் இல்லை அப்படின்னீங்கன்னா, அக்கௌண்ட்லாம் இல்லைன்னீங்கன்னா, ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா அதில் வாட்ஸ்அப்பில் கூட அனுப்பலாம். ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் எண்பத்தொன்பது முப்பத்தி ஒன்பது பதினொன்று எண்பத்தெட்டு எண்பத்தெட்டு. அதுவும் இல்லை அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஒன்றும் பண்ண முடியாது, நீங்கள் நேராக போய் தான் கொடுத்துட்டு வரணும். சரியா?
ஸோ சரி, இது வந்து எப்படி அனுப்பணும்னு பார்த்தாச்சு. அனுப்பி ஆல்ரெடி அனுப்புனாங்கல்ல, அவங்கள வந்து யாருக்கெல்லாம் பரிசு கிடச்சிருக்கு அப்படிங்கிறத இங்கே போட்டிருக்காங்க. அதாவது மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று சரியான விடை எழுதி பரிசு பெற்ற அதிர்ஷ்டசாலிகள் விவரம் இங்கே கொடுத்துருக்குறாங்க. இதில் உங்களோட பேரும் இருந்துச்சுன்னா அப்படியே எங்களுக்கு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. நாங்களும் மிகவும் மகிழ்ச்சி அடைவோம். இதை பார்த்துருக்கின்ற பார்த்து கொண்டிருக்கின்ற மற்ற வாசகர்களும் வந்து மகிழ்ச்சி அடைவார்கள், உங்களை பாராட்டுவார்கள். அவங்களுக்கும் ஒரு ஊக்கமாக இருக்கும். சரியா? அவ்வளோதான். இன்றைக்கு என்னுடன் சேர்ந்து இந்த போட்டிக்கான விடைகளை பார்த்ததற்கு மிக மிக நன்றி. மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரிப்ஷனை தட்டி விட்டுருங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் கமெண்ட்ஸ்களையும் மறக்காமல் போஸ்ட் பண்ணிவிடுங்க. இந்த நாள் உங்களுக்கு ஒரு இனிய நாளாக அமைய எங்களுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம், பபாய்.